ஒன்று வந்து இப்போ வைரலாக ட்ரெண்டிங்கில் இருக்க IFA Chicken. இந்த காஸ்கோ எக்ல எல்லாத்துக்குமே இந்த பிரச்சனை இருக்கும் இருக்கு. மீன்வைல் நான் வந்து நம்ம எக் சால்னாக்கு தேவையானது எல்லாமே நம்ம IFA Chicken ready ஆயிடுச்சு. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். சால்னாவோட சீக்ரெட் ஸ்டெப்பே இதுதான். சால்னா அட்டகாசமாக கொதிச்சுட்டு இருக்கு. பாய் அல்வன். நாளை காலையில எட்டு மணிக்கு நான் பேட்மிண்டன் போகும்போது அவங்களும் ஹாப்பியா பாய் சொல்லி அனுப்புவாங்க. Hi all, welcome to Namma Tamil Vibes. இன்னைக்கு அகைன் vlog வந்து எங்கள் கிச்சன்ல இருந்து ரெண்டு சூப்பரான ரெசிபியோட வந்திருக்கேன். ஒன்று வந்து இப்போ வைரலாக ட்ரெண்டிங்ல இருக்க IFA Chicken ஈஸியாக நம்ம இந்தியனைஸ் வெர்ஷன் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இன்னொன்று வந்து எங்கள் ஊர் ஸ்டைலில் எக்கு சால்னா சூப்பராக எம்மியாக இருக்கும். சிம்பிள் ரெசிபி, ஆனால் டேஸ்ட் அடிச்சுக்கவே முடியாது. நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் கூட இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான்வெஜ்ஜுக்கே டஃப் கொடுக்கும். நல்லா ஒரு பல்காக ஒரு பார்ட்டிக்கு ஒரு இருபது எக்கு போட்டு எப்படி செய்யறதுங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காஸ்கோ எக்கில் எல்லாத்துக்குமே இந்த பிரச்சனை இருக்கும். இந்த காஸ்கோ எக்கை ஹார்ட் பாயில் பண்ணும்போது நமக்கு உரிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆல்மோஸ்ட் பாதி எக்கு நம்ம லூஸ் பண்ணிடுவோம். அது எதனாலனா காஸ்கோ எக் வந்து எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா அப்படின்னு சொல்றாங்க. அதுல பிஹெச் எப்பவுமே ஃப்ரெஷ் எக்ல ரொம்ப லோவா இருக்கனால தான் அந்த பீலிங் கஷ்டமா இருக்கு. நீங்க எக் வாங்கிட்டு ஒரு one or one and half weeks வச்சு நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் அது உரிக்கிறது ஈஸிங்கிறாங்க. பட் ஸ்டில் அது வந்து எனக்கு ஒரு டஃப் ப்ராசஸாக தான் இருக்கு. இந்த மாதிரி one or two eggs boil பண்ணும்போது ஈஸியாக பாயில் பண்ணி பீல் பண்ணிடலாம். பட் இந்த மாதிரி நம்ம டுவெண்ட்டி எக்லாம் அது உரிக்கிறதுக்கே ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கு. அதுக்கு நான் உங்களுக்கு ஒரு ஈஸி டிப்ஸ் சொல்றேன். எல்லார் வீட்லயுமே இங்க இன்ஸ்டன்ட் பாட் இருக்கும். ஸோ இன்ஸ்டன்ட் பாட்டில் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் சும்மா ஒரு கப் மட்டும் நம்ம வந்து ப்ரெஷர் குக் பண்றதுக்காக இந்த தண்ணி ஊற்றிட்டு அதில் இந்த ஸ்டாண்டு கொடுத்தாங்க கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதை நீங்கள் பிளேஸ் பண்ணிட்டு அதுக்குள்ள எக்ஸை பிளேஸ் பண்ணுங்க. பண்ணிட்டு ப்ரெஷர் குக் பண்ணோம்னா ஈஸியாக பீல் பண்ண வரும். எதுக்குடா இவ்வளோ எக்குன்னு பார்க்காதீங்க. இன்னைக்கு வந்து என் ஹஸ்பண்டோட பாய்ஸ் நைட் அவுட்டான், அதுக்கு ஆளுக்கு ஒன்று சமைச்சிட்டு வருவாங்க. லாஸ்ட் டைமும் நான் இந்த எக்ஸாம் நான் பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ அதே வந்து திரும்ப செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்டாங்க. அதனால தான் இருபது எக்கு போட்டு மறுபடியும் அதே சால்னா செய்கிறேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ப்ரெஷரை சீல் பண்ணிடுங்க. சீல் பண்ணிட்டு pressure cook for seven minutes. High ப்ரெஷர்லேயே இருக்கட்டும். ஸோ சூப்பராக எக் ரெடி ஆகிடும். இதுக்கு close to one K G chicken எடுத்திருக்கேன். Four thigh piece with bone. அப்புறம் இதுக்கு தேவையான மசாலா வந்து சால்ட், மஞ்சள் பொடி, ஒரு ஒன் டீஸ்பூன் சில்லி பவுடர், கொஞ்சமாக கொரியண்டர் பவுடர், அப்புறம் இது வந்து கரம் மசாலா, பெப்பர். இவ்வளோதான் இதுக்கான பொடி. கூட ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் மட்டும் ஆட் ஆட் பண்ணணும். நம்ம எடுத்து வச்சிருக்க பொடியெல்லாம் நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிட்டு அது கூட ஒரு ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, சும்மா one or one and half spoon போடலாம், உங்கள் நீங்கள் எடுத்திருக்க சிக்கனுக்கு தகுந்த மாதிரி. அப்புறம் ஒரு ஸ்பூன் நல்லா ஹங் கர்டு, நல்லா கெட்டியாக கர்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் மேரினேட்டர். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம ஸ்லிட் பண்ணி வச்சிருக்க சிக்கனை போட்டுடணும். சிக்கன் போட்டுட்டு எப்பவுமே கையை யூஸ் பண்ணி நல்லா மேரினேட் பண்ணுங்க. அப்பதான் உள்ளெல்லாம் நல்லா மசாலா இறங்கும். இந்த அளவுக்கு நல்லா அதை மசாலா ஃபுல்லாக கோட் பண்ணிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வச்சிடலாம். ஸோ சிக்கன் இப்போ ஒரு ஹாஃப் டேக்கு மேலேயே ஊறிடுச்சு, நல்லா மேரினேட் ஆகிடுச்சு. இப்போ ஈவினிங் ஒரு நைட் டின்னருக்கு தான் நான் ரெடி பண்ணுறேன் சிக்கன் எங்களுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் பட்டர் மட்டும் போட்டுக்கோங்க. பட்டர் மெல்ட் ஆகட்டும். இப்போ ஜென்ரலாக இதே மேரினேட்டில் நம்ம வந்து இந்த மேரினேட்லேயே நம்ம வந்து கிரில் சிக்கனும் பண்ணலாம், இல்லை நம்ம ஒவனில் பேக் பண்ணுறதுனா கூட பண்ணலாம், நல்லாயிருக்கும். நான் யூஸ்வலாக இதில் கசூரி மெத்தி ஆட் பண்ணுவேன். பட் இதில் நான் வந்து இது கொஞ்சம் ரொம்ப டேஸ்ட்டை வந்து மாற்றிடுமோன்றதுனால நான், ஏன்னா நம்ம ஒரு சாஸும் ஆட் பண்ணுறோம் இல்லையா, அதனால எப்படி இருக்கும்னு தெரியல, அதனால நான் அதை ஆட் பண்ணல. ஸோ பட்டர் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இந்த சிக்கனை ப்ளேஸ் பண்ணிட வேண்டியதான். இந்த இஃபா சிக்கனுக்கு ஒரு சாஸ் மேலே போர் பண்ணணும். அதுக்கான இன்க்ரீடியன்ஸ் வந்து கார்லிக். கார்லிக் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் எடுத்திருக்கேன். இல்லைன்னா ஒரு டூ எடுத்து போட்டோம்னா போதும். எக் ஒயிட், ஸ்கிம்டு மில்க்கு, ஒரு cheese slice and teaspoon of vinegar. So இது எல்லாத்தையுமே உள்ளே ஒன்றா போட்டுடுறேன். வினிகரையும் போர் பண்ணிடுறேன். எனக்கு கொஞ்சம் சாஸியாக தான் வேணும், அதனால நான் மில்க் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் எடுத்திருக்கேன். ஸோ எக்கு வந்து ப்ரெஷர் அடங்கி நான் ஓப்பன் பண்ணனே கொஞ்சம் ஐஸ் கியூப் பாத் மட்டும் கொடுத்துருக்கேன். வாட்டர் ஃபில் பண்ணிவிட்டு cold water, tap cold water fill பண்ணிவிட்டு மேலே வந்து ஐஸ் கியூப்ஸ் மட்டும் போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், ஈஸியாக பீல் ஆயிரும். யூஸ்வலாக காஸ்கோ எக்கு பீல் பண்ணுறவங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ கஷ்டம், பாதி எக்கு போகும். பட் இதில் பீல் பண்ணும்போது செம ஈஸி. அண்ட் டுவெண்ட்டி எக்கு சல்லு சல்லுன்னு உரிச்சிடலாம். நான் ஃபுல்லாக உரிச்சு முடிச்சுட்டு காட்டுறேன். முட்டை பிரேக் ஆகாமல் பக்கவாக வந்திருக்கு. இஃபா சிக்கன் இங்கே சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. மீன் வைல் நான் வந்து நம்ம எக் சால்னாக்கு தேவையானது எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். ஒரு டூ த்ரீ ஸ்பூன்ஸ் ஆஃப் வர கொத்தமல்லி, ரெட் சில்லி. ரெட் சில்லி வந்து நான் காஷ்மீரி சில்லியும் எடுத்திருக்கேன், ஆர்டினரி சில்லியும் எடுத்திருக்கேன். இது வந்து பாய்ஸ்க்குங்கிறதுனால நான் கொஞ்சம் காரம் அதிகமாக தான் வச்சிருக்கேன். நம்ம குழந்தைங்களுக்கு போட்டோம்னா கொஞ்சம் காரம் உங்களுக்கு தேவைக்கேற்ப குறைச்சிக்கோங்க. ஒரு ஒன்றரை மீடியம் சைஸ் ஆனியனை ரஃபாக கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு சும்மா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் கோகனட்டை. இதில் வந்து அந்த கல்பாசி, பட்டை, லவங்கம், ஏலக்காய், அனிசீட்ஸ் எல்லாமே இருக்கு. இதில் வந்து சீரகம், சோம்பு, மிளகு, ஒரு பத்து கேஷ்யூ நட்டு. இதுதான் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு ப்ராட் பேன் எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு எல்லா ட்ரை நான் தனித்தனியாக ரோஸ்ட் பண்ண மாட்டேன், எனக்கு இது ஓகே தான். எல்லா இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ணிடுவேன். எக்ஸப்ட் ஆனியன் அண்ட் கோகனட் நான் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடுவேன்.
இதை நல்லா கருக விடாமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். ஸோ இங்கே சிக்கன் ஆல்மோஸ்ட் குக் ஆயிடுச்சு, நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா நம்ம இந்தியன் மசாலாவோட ஸ்பைசியாக குக் ஆயிருக்கு சிக்கனில். அந்த கார்லிக்கி சாஸை அப்படியே போர் பண்ண வேண்டியதான். நம்ம IFA Chicken ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். அல்டிமேட்டுங்க. நம்ம ஊர்ல எல்லாம் இந்த அரப் ரெஸ்டாரண்ட்ஸ் போனோம்னா அந்த பெப்பர் பார்பிக்யூ இருக்கும் இல்லையா, அதுக்கு ஒரு கார்லிக் டிப் மாதிரி கொடுப்பாங்க, அதை தொட்டு சாப்பிடுவோம். அந்த டேஸ்டோட செம்மையா இருக்கு. கூட ஒரு குபூஸ் இருந்துச்சுன்னா அல்டிமேட்டா இருக்கும். எங்ககிட்ட இல்லை. ஸோ பிளான் என்னன்னா பரோட்டா வச்சு சாப்பிட போறோம். இது ட்ரை ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் எப்போவுமே நான்வெஜ் சமைக்கிறதுக்கு ஒரு கொஞ்சம் பீனட் ஆயிலில் செஞ்சோம்னா அது டேஸ்ட் செமையா இருக்க தான் செய்யுது. இப்போ பீனட் ஆயில் கொஞ்சம் ஊற்றிட்டு வெங்காயம் வதங்குறதுக்காக இந்த ஆயில் போட்டிருக்கேன். இப்போ அந்த கட் பண்ணி வச்சிருக்க ஒன் அண்ட் ஆஃப் ஆனியன் அதை போட்டிருக்கேன். கோல்டன் ரோஸ்ட்லாம் ஆகணும்னு இல்லை, கொஞ்சம் நல்லா வெங்காயத்தை வ வணக்கிட்டு கூட வந்து இந்த கோகோனட் ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்கணும். தேங்காய் மட்டும் நிறைய போட்டுறாதீங்க, யூஸ்வலாக ரொம்ப அது சல்லுன்ட்டு ஆகிடும். கொஞ்சம் லைட்டாக ரெண்டு ஸ்பூன் கோகோனட் மட்டும் போட்டு பண்ணிங்கன்னா டேஸ்ட் பக்காவாக இருக்கும். எக் சால்னாக்கு இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஃபைன் பேஸ்ட்டாக பண்ணிக்கணும். ஆற வச்சுருக்கேன். மீன் வாயில் குழம்பு தாளிக்கிறதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு ஆனியனு, ஒரு மூணு டொமேட்டோ, நல்லா பழுத்த டொமேட்டோவாக எடுத்து வச்சுருக்கேன்.
நம்ம வதக்கி வச்சுருந்தது நல்லா ஆறிடுச்சு. கொஞ்சம் தண்ணி விட்டு, ரொம்ப தண்ணி வச்சு அரைச்சிடாதீங்க. ஸோ that நம்ம அகைன் நம்ம வந்து நல்லா ஆனியன் தக்காளி வதக்குனதுக்கப்புறம் வணக்குவோம். மிக்சியில் நல்லா ஸ்மூத்தாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஃபைனில் வச்சு ஸ்டார்ட் கொடுத்துக்கிறேன்.
ஒரு நல்ல பெரிய ஹாட் பாட்டம் பேன் வச்சுக்கோங்க. சால்னாவை பொறுத்த வரைக்கும் ஆயில், பீனட் ஆயில் கொஞ்சம் லாவிஷாக தான் விடணும். வீட்டுக்கு எவ்ரிடே குக்கிங்க்கு ஆயிலை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். பட் இந்த மாதிரி பார்ட்டிக்கெல்லாம் அலோவ் பண்ணும்போது, இந்த மாதிரி குக் பண்ணும்போது இப்படி தான் பண்ணிக்கணும். ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், கல்பாசி இதெல்லாம் போட்டு தாளிச்சுக்கணும். கொஞ்சம் சீரகம், லிட்டில் சோம்பு ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக சாட்டே பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை ஃபுல்லாக போட்டுக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதுக்கு வந்து ஒரு ஒரு டூ ஸ்பூன்ஸாவது இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினோடனே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க மூணு தக்காளியும் போட்டுடணும். தக்காளி நல்லா உருவம் தெரியாத அளவுக்கு நல்லா ஸ்முஷியாக குக் ஆகணும். இந்த டைம்ல தேவையான அளவுக்கு சால்ட் போட்டு லைட்டாக மூடி வச்சு குக் பண்ணோம்னா டொமேட்டோ ஈஸியாக குக் ஆகிடும்.
இதெல்லாம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் ஒரு சின்ன ஸ்பூன் அளவாக மஞ்சத்தூள் போட்டுட்டு சும்மா லைட்டாக கலக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதெல்லாமே இதில் கொட்டிடலாம். ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக அரைச்சிட்டிங்கன்னா இதில் போட்டு நம்ம இந்த ஆயிலில் கொஞ்சம் வதக்க முடியாது. ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் நல்லா வதக்கிட்டு நல்லா அது பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டே வதக்கியிருக்கோம், பட் ஸ்டில் இப்போவும் பச்சை வாசம் போனதுக்கப்புறம் வேணுங்கிற அளவு நம்ம தண்ணியை ஊற்றி கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இப்போ வந்து மிக்சியை கழுவி விடாதீங்க. நம்ம தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணுவோம்ல, அப்போ வந்து மிக்சியை கழுவி தண்ணியை விடுங்க. இப்போவே விட்டிங்கன்னா அது ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா நம்ம அந்த எண்ணெய் பிரியறது வந்து பிரியாது, அந்த சால்னாக்கான கன்சிஸ்டன்சி நமக்கு வராது. இது ஒரு சின்ன டிப்பு. எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இப்போ வந்து தண்ணி ஊற்றி கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம இருபது முட்டை போடுற அளவுக்கு குழம்பு வேணும், அதுக்குன்னு ரொம்ப தண்ணியாக பண்ணிடக்கூடாது. உங்களுக்கு எப்படி கொஞ்சம் கெட்டியாக வேணும், மசால் மாதிரி வேணும்னாலும் தண்ணி அளவாக ஊற்றிக்கோங்க. இல்லைன்னா நல்லா நான் தண்ணி நல்லா ஊற்றி தான் சால்னா டைப்பு தான் கொதிக்க விடும். ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ முட்டையெல்லாம் போட போகிறேன். முட்டையெல்லாம் ட்ராப் பண்ணும் போது ஸ்லோவாக போடுங்க, அது நல்லா தளிக்கும். அதே மாதிரி அப்படியே கவுத்தாதீங்க, ஏன்னா முட்டையிலேருந்து கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருந்திருக்கும். அந்த பாயில்டு எக்கை நீங்கள் வச்சிங்கன்னா அந்த தண்ணி இருக்கும். ஸோ அதனால எடுத்து போடுங்க, பட் ஸ்லோவாக போடுங்க. க்ளோஸ் டு டுவெண்ட்டி எக்ஸ் இருக்குது. நம்ம வச்ச சால்னா குவான்டிட்டியும் அதுக்கும் கரெக்டாக இருக்கும். பட் அதே மாதிரி முட்டையை கீறணும். நம்ம முட்டையை கீறும் போது என்னன்னா நல்லா அந்த எல்லோ கருவில் படுற அளவுக்கு நீங்கள் வந்து அந்த கீறி இருக்கணும். அப்பதான் உள்ள அந்த சால்னாவோட எசன்ஸ் வந்து உள்ள வரைக்கும் முட்டைக்குள்ள நல்லா இறங்கும். நம்ம கடைசியா முட்டையை போட்டோம்னா உடனே சாப்பிட்டா அந்த ஒரு அந்த முட்டையோட முட்டைக்குள்ள அப்படியே பச்சை வெறும் ஹார்ட் பாயில்டு எக் மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி அந்த முட்டையும் போட்டு ஒரு கொதி விடும் போது அது செமையா இருக்கும். சால்னாவோட சீக்ரெட் ஸ்டெப்பே இதுதான். கொஞ்சம் நல்லா எண்ணெய் விட்டுக்கோங்க. ஆக்சுவலாக ரோட்டு கடையில் எல்லாத்துலேயுமே சால்னா வைக்கும் போது இதுதான் பண்ணுவாங்க, நல்லா எண்ணெய் காயணும். ஆக்சுவலாக அவங்க கலர் பவுடரும் ஆட் பண்ணுவாங்க. நம்ம வீட்டு குக்கிங்லலாம் கலர் பவுடர்லாம் கண்டிப்பாக யூஸ் பண்ணவே கூடாது. நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சில்லி பவுடரை போடுங்க. அது நல்லா பொரியட்டும். அந்த மிளகாத்தூள் நல்லா பச்சை வாசம் போனோடனே அதை அந்த குழம்புல ஊற்றணும். இதுதான் சால்னாவோட சீக்ரெட் ஸ்டெப்பே. நம்ம கடையிலலாம் பார்க்கும்போது எண்ணெய் மிதங்க சால்னா இருக்கு இல்லையா, அதுக்கு காரணமே இந்த ஸ்டெப்பு தான். இதை மிஸ் பண்ணாமல் பண்ணி பாருங்க. இது நல்லா உரப்பா சால்னா நமக்கு பரோட்டாக்கெல்லாம் தொட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இதை முடிச்சுட்டு நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலை போடுங்க. ப்ளஸ் ஒரு பஞ்ச் நல்லா வாஷ்டு கொரியாண்டர் லீவ்ஸ். ஆக்சுவலாக யூஎஸ்ல இருக்கவங்க கொரியாண்டர் லீவ்ஸ் கருவேப்பிலை எல்லாம் வாங்குறீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணுங்க. டபுள் வாஷ் ட்ரிபிள் வாஷ் பண்ணுங்க. கொத்தமல்லியில வந்து அந்த ஒரு சால்ட் மாதிரி ஒரு கெமிக்கல் நிறைய இருக்கும். ஸோ அதனாலேயே வந்து இதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ வந்து சிம்மை விட கொஞ்சம் ஹையாக வச்சு கொஞ்சம் நேரம் விட்டிங்கன்னா இப்போ தனியாக எண்ணெய் பிரிஞ்சு வந்து அந்த கலர் தெரியும். That's it, நம்ம சால்னா டன்.
சால்னா அட்டகாசமாக கொதிச்சுட்டு இருக்கு. இந்த மாதிரி சால்னா ஃபைனல் ஸ்டேஜ் கொதிக்கிறத பார்க்கும்போது என்னன்னா, ஊர்ல எல்லாம் வந்து பரோட்டா ஆர்டர் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது பக்கத்தில் பார்த்தா அந்த சால்னா கொதிச்சுட்டே இருக்கும். பூமர் மாதிரி நாஸ்டாலஜிக்கெல்லாம் பேசுறேன்னு நினைக்காதீங்க. But food is always an emotion. நான் வந்து இப்போ இது ஆல்மோஸ்ட் ரெடி. ஸோ ஆஃப் பண்ணிட்டு நான் அவருக்கு பேக் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஃபஸ்ட்டு எக்கெல்லாம் எடுத்து போட்டுருணும். ஏன்னா அப்படியே எடுத்து கவுத்தோம்னா எக்கெல்லாம் அப்படியே உடஞ்சிரும். ஸோ ஃபஸ்ட்டு எக்கை மட்டும் நான் எடுத்து போட்டுட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு காட்டுறேன். பாய் அல்வன்.
இப்படிலாம் முட்டை சால்னா செஞ்சு ஹாப்பியா பாய் சொல்லி அனுப்புனாதான் நாளை காலையில எட்டு மணிக்கு நான் பேட்மிண்டன் போகும்போது அவங்களும் ஹாப்பியா பாய் சொல்லி அனுப்புவாங்க. I always feel this is mutual. நம்ம இங்க தனியாவே இருப்போம் எப்பவுமே. நம்ம நாலு பேருக்குள்ளேயே இருந்தா அவங்களுக்கும் ரொம்ப போர் அடிக்கும், நமக்கும் ரொம்ப போர் அடிக்கும். ஸோ வெனவர் ஃப்ரெண்ட்ஸோட ஹேங் அவுட் பண்றது இதெல்லாம் this is fine, once in a while தானே பண்றாங்க. I always feel this is this is definitely needed. With this we have come to the end of this video. இந்த ரெசிபிஸ் ரெண்டையும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.